ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாசி மகத்தில் பிறந்த இன்னொரு ஆச்சாரியரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவர் திருமாலை ஆண்டான்ற ஆச்சாரியர். இவர் வந்து திருக்கோஷ்டியூர் நம்பி பிறந்த மறு ஆண்டு அழகர் கோவில் என்ற திருமாலிருஞ்சோலையில் மாசி மகத்தில் அவதரித்தவர் திருமாலை ஆண்டான். வைணவ குலத்தைச் சார்ந்த இவரது பெற்றோர் ஞானபூர்ணர் என்று இவருக்கு பெயரிட்டனர். இவருடைய முன்னோர்களில் ஒருவர் கண்ணுக்கினியான் என்பவர். அவர் காலத்தில் மா திருமாலிருஞ்சோலை அழகர் கோயிலுக்கு சில மலையாள மாந்திரிகர்கள் கண்களில் மந்திர மையிட்டு வந்து அழகரின் சக்தியை அபகரிக்க திட்டமிட்டனர். இதை உணர்ந்த சுவாமி அவர்களுக்கு கொடுத்த பிரசாதத்தில் மிளகை அதிகமாக சேர்த்துவிட மலையாள மாந்திரிகர்கள் கண்ணில் நீர்ப்பெருக்கு ஏற்பட்டு அவர்களின் கண்ணில் இருந்த மாந்திரிக மை கரைந்து அவர்களுடைய குற்றம் வெளிப்பட்டது. அவர்களுக்கு தண்டனையும் கிடைத்தது. எனவே கண்ணுக்கினியான் சுவாமிக்கு திருமாலை காப்பாற்றியவர் என்ற பெயரும் ஆண்டான் என்ற பட்டப்பெயரும் ஏற்பட்டது. இன்றளவும் அவருடைய வம்சத்தினருக்கு திருக்கோயிலில் முக்கிய பணிகள் அமைந்துள்ளது. இவர்தம் திருக்குமாரரான சுந்தர தோளு தோளுடையானை ராமானுஜரின் சீடராக்கினார். இவரது சீடரே யமுனாச்சாரியார் என்று ஆள வந்தார். இவர் அருளிய கிரந்தங்களில் பிரமேய ரத்னம் என்ற கிரந்தம் வைணவத்தில் மிகவும் மதிப்புடையதாக விளங்குகிறது. திருமாலை ஆண்டானிடம்தான் ராமானுஜர் நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பற்றி அறிந்தார். இவரின் திருவுருவத்தை திருமாலிருஞ்சோலையில் தரிசிக்கலாம். திருக்கோஷ்டியூர் நம்பி என்னும் ஆச்சாரியரின் நியமனத்தால் ராமானுஜருக்கு திருவாய்மொழியின் அர்த்தங்களை காலட்சேபம் செய்து உபதேசித்தவர் திருமாலை ஆண்டான். ஒருமுறை ராமானுஜர் திருவாய்மொழி காலட்சேபம் செய்யும்போது ஒரு பாசுரத்திற்கு அர்த்தம் கூற அந்த அர்த்தத்திற்கு தன் ஆச்சாரியரான ஆளவந்தார் கூறியது போல் இல்லாமல் வேறுபட்டிருப்பதாகவும் ராமானுஜர் தான் தோன்றித்தனமாக அர்த்தம் சொல்கிறார் என்றும் கோபம் கொண்டு அவரை மேலே சொல்ல வேண்டாம் என்று நிறுத்தச் சொன்னார் திருமாலை ஆண்டான். இதை அறிந்த திருக்கோஷ்டியூர் நம்பி ஓடி வந்து ராமானுஜர் கூறிய அர்த்தங்களை பற்றி அறிந்து இது ஆளவந்தார் அருளி செய்தபடியே தான் உள்ளது என்றும் தன் நெஞ்சில் தோன்றியதை ராமானுஜர் ஒருபோதும் உரைக்க மாட்டார் என்றும் உறுதி செய்து திருமாலை ஆண்டானிடம் தெரிவிக்க திருமாலை ஆண்டான் அதை ஏற்றுக்கொண்டு திருவாய்மொழி காலட்சேபத்தை தொடரும்படி கூறினார். இவர் பல கிரந்தங்களை அருளியிருந்தாலும் பிரமேய ரத்னம், தத்துவபூஷணம் ஆகிய இரண்டு கிரந்தங்கள் மட்டும் இன்றளவும் உள்ளன. திருமாலை ஆண்டான் வம்சத்தவர்கள் இன்றும் திருமாலிருஞ்சோலையில் அழகருக்கு புரோகிதராக இருந்து கொண்டு விசேஷ கௌரவங்களை பெற்று வருகின்றார்கள். சித்ரா பௌர்ணமியில் அழகர் மதுரைக்கு எழுந்தருளும் மகோத்சவத்தில் அழகருக்கு முன்னால் திருமாலை ஆண்டான் வம்சத்தவர் பல்லாக்கில் எழுந்து வருவதை காணலாம். ஆண்டார் பல்லாக்கு முன்னே, அழகர் பல்லாக்கு பின்னே என்பது பொதுஜன வழக்கு.
தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளி எழுச்சி என்னும் பிரபந்தத்திற்கு தமேவ மத்வா பரவாசுதேவம் என்று தொடங்கும் தனியன் அருளியவர் திருமாலை ஆண்டான். திருமாலை ஆண்டான் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.